வணக்கம் தோழர்களே. என் தாய் தமிழுக்கும் தமிழக உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துச் கொண்டு, தோன்றி புகழோடு தோன்றுக. ஒரு மனிதன் பிறக்கும் போது அவன் எந்த புகழுக்கும் சொந்தக்காரனாக இருக்க மாட்டான். ஆனால் அவன் மரிக்கும் போது, அவன் இறக்கின்ற போது அவன் எப்படி வாழ்ந்தான் என்று நிலைப்பதற்கு காரணம் அவன் செய்த தானமும் அவன் செய்து கொடுக்கக்கூடிய தர்மமும் நிலைக்கும் என்று மகாபாரதத்திலேயும் இதிகாசங்களிலும் இருக்கிறதை படித்து கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையைத்தான் இந்த இடத்தில் சொல்லப் போகிறேன். நான் கண்ணதாசன் பேசியதை தொடர்ச்சியாக நான் பதிவு செய்ய வேண்டும் என்று கட்டாயம் நினைத்திருக்கிறேன். கண்ணதாசன் யாருக்கும் நன்றி இல்லாமல் இருந்தவர். அதைத்தான் நான் முதல்ல ஒரு காணொலியில் நான் போட்டிருந்தேன். அதோட தொடர்ச்சியை சொல்லணும்னு நினைப்பதற்கு முன்னால் எம்ஜிஆரை உள்ளும் புறமும் என்கின்ற தலைப்பில் அந்தரங்கம் என்று சொல்லுவதைப் போல அவரது அரசியலை பேசாமல், அவருடைய வெளிநட்பை பற்றி பேசாமல், அவர் மீது பொய்யும் பழியும் உண்மை கூட இருக்கலாம், அது நமக்கு தேவை கிடையாது. நீ உண்மை அந்தரங்கங்களை உன்னை நம்பி நீங்கள் இருவரும் செய்ததைப் போல, ஒரு பதவிக்கு வந்த பிறகு ஒரு மனிதன் உச்சநிலையை தொடுகின்ற பொழுது அவன் மீது நீ கல்லெறிவதைப் போல, சாணி எறிவதைப் போல இயேசுபிரான் சொல்லுவார், உங்களில் யார் உத்தமனோ, உங்களில் யார் உத்தமனோ முதல் கல்லை நீங்கள் எடுத்து எறியுங்கள். எதுக்கு சொல்கிறாரு? ஒரு விபச்சாரியை மந்தையில் நிற்க வைத்து அத்தனை பேரும் கல்லை எறிந்து கொண்டு இருக்க போது அந்த இடத்தில் இயேசு வருகிறார். அப்போது அந்த பெண் அழுது கொண்டு மானத்தை மறைத்து நிற்கக்கூடிய அந்த காட்சி விவரிக்கப்பட்டு அந்த இடத்தில் நடுவே வந்து அந்த பெண்ணை நிறுத்தி சொல்லக்கூடிய வாசகமாக நான் படித்த நினைவு இருக்கு. உங்களில் யோக்கியன் எவனோ அவன் முதல் கல்லை எறிங்கன்னு சொன்னான். அந்த பெண் மீது யாரும் கல்லெறியவில்லை. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சொல்லுகிற மனிதன் யோக்கியமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதைத்தான் நான் எம்ஜிஆரை பற்றி இந்த இடத்தில் நான் சொல்ல வேண்டி இருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், அவர் தானத்தில் எப்படி இருந்தார், அது சும்மா லேசாக வந்துடாது. ஒரு 3 காணொலிகளுக்கு முன்னால் நான் போட்டிருக்கிறேன். எம்ஜிஆர் தானம் செய்வதற்கு முக்கியமான காரணம் கலைவாணர். கலைவாணர் தான் முழுவதுமாக அழிந்த பிறகு கூட அவர் கடைசியில் கூடிய கூட்டம் என்பதை பார்த்த எம்ஜிஆர் நெகிழ்ந்து போய் தானத்திற்கும் தர்மத்திற்கும் இவ்வளவு மதிப்பு உண்டா என்பதை அவர் உணர்ந்து கொண்டு அப்பொழுது முதல்தான் அவர் துவங்கியதாக நான் சொல்லவில்லை. நான் ஏன் பிறந்தேன் என்கின்ற தன் வாழ்வு தொடரில் எம்ஜிஆரே பதிவு செய்த காட்சி தான் அது. சரி, எம்ஜிஆருக்கு இந்த இடத்துல அவர் முத முதல்ல எந்த இடத்துல வந்து அவருடைய அம்மா பெருமைப்பட்ட ஒரு காட்சி எனக்கு நினைவுக்கு வருகிறது. அதைத்தான் இந்த இடத்துல நான் சொல்வதற்கு நினைக்கிறேன்.
எம்ஜி சக்கரபாணி, எம்ஜி ராமச்சந்திரன் இருவரும் அண்ணன் தம்பி என்று எல்லாருக்கும் தெரியும். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடக சபாவில் நடித்து கொண்டிருக்கிறார். அவர்கள் அன்றாடம் நடித்து கொடுக்கக்கூடிய காசை வைத்துத்தான் அவங்க வந்து சாப்பிடணும். வேறு காசுக்கு வழி கிடையாது, சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. அவர் கொண்டு வர்ற காசில் தான் அவங்க சாப்பிடணும். அன்னைக்கு வீட்டில் உலை வைக்காமல் அவங்க அம்மா அப்படியே இருக்குது. எம்ஜி சக்கரபாணி எம்ஜிஆரோட அண்ணன் அல்லவா, அவர் என்ன செய்கிறாரு, ரெண்டு பேரோட ஊதியமும் 15 ரூபாயை வாங்கிட்டு எம்ஜிஆர்கிட்ட கொடுத்து விடுறார். தம்பி நீ போய் அம்மாட்ட இந்த காசை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடுத்து அவர் நடிக்கிறார். நடிச்சுக்கிட்டு இருக்கார். காலையில் அது எம்ஜிஆர் வாராரு, பஸ்ஸை விட்டு இறங்கி போகிறாரு. வீட்டுக்கு போய் பணம் கொடுக்குறாப்புல, சமையல் நடக்கு, எல்லாமே முடிஞ்சிருது. இப்போ மறுநாள் எம்ஜி சக்கரபாணி லீவுக்கு வர்றாரு ஞாயிற்றுக்கிழமை. அம்மா நான் ரூபா கொடுத்து விட்டேனே வாங்கியாச்சான்னு சொல்லி கேட்குறாரு. ஆ வாங்கிட்டேன்ப்பா, தம்பி எவ்வளோ கொடுத்தா அப்படின்னு சொல்லி கடன் கணக்குகள் எல்லாத்தையும் சொல்லி இது பண்ணும்போது, இல்லைப்பா 15 ரூபாயில் எப்படி எல்லாத்தையும் முடிக்க முடியும், அதான் அடுத்த மாதம் பார்த்துக்கிடுவோன்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லையே நான் 30 ரூபா கொடுத்து விட்டேனே அப்படின்னு. அம்மாவுக்கு சந்தேகம். அவன் பணம் கொடுக்கறது கொடுக்காது ரெண்டாவது பட்சம், முதல்ல தான் பையன் பொய் சொல்கிறானே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டுட்டு நீ 30 ரூபா கொடுத்தது உண்மையா அப்படின்னு கேட்ட உடனே வீட்டை பூட்டிட்டு அண்ணே சொல்கிறார், உன்ட்ட நான் 30 ரூபா கொடுத்தேன்ல. ஆமாம், நீ ஏன் 15 ரூபா மட்டும்தான் கொடுத்த? அவர் கொஞ்சம் மௌனமாகவே இருக்கிறாப்புல. நான் உண்மையை சொல்லியிருந்தேன். தாய் கேட்டும்போது நீ பொய் சொல்கிறத மட்டும் வாழ்க்கையில் என்றைக்கும் வச்சுக்கிடாத, நீ உண்மையை சொன்னால் நீ வாழ்க்கையில் நிலைச்சு நிற்ப, நீ என்ன வேணாலும் செய், ஆனால் உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்ன வாசகம்தான், அண்ணே நீங்கள் 30 ரூபா பணம் கொடுத்தது அண்ணன் கொடுத்தது உண்மைதாம்மா. நான் கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்குனேன். இறங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வார வழியில் பஸ் ஸ்டாண்டு வாசலில் ஒரு அம்மா குழந்தையோடு உட்காந்துருந்தாங்க, 2 பிள்ளையோட. நான் போய் பார்த்தேன். அவங்க பிச்சை கேட்டாங்க. என்கிட்ட இருக்கிறது 30 ரூபா, அதில் சரி பாதியை கொடுத்துட்டு நான் ஊருக்கு போகணும்னு சொல்லி சொன்னாங்க. பிள்ளைங்க பசியில் இருக்குன்னு சொன்னாங்க. நான் கொடுத்துட்டு வந்துட்டேம்மா, அதைத்தான் நான் உங்ககிட்ட சொல்லலை, நான் உங்களுக்கு அடுத்த மாதம் சம்பாதிச்சு இந்த காசை சேர்த்து கொடுத்துட்றேன்னா. அப்போது எம்ஜி சக்கரபாணி அவருடைய அண்ணன் வருத்தப்பட்டு, நம்மளே இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கும்போது நீ உதவி செய் வேண்டாம் என்று சொல்லலாம், அதை நீ சரி பாதியாக 15 ரூபாய் நீ கொடுத்துட்டு வரணுமாடா அப்படின்னு அடிக்க போகும்போது அவங்க அம்மா சத்யபாமா கையை பிடிக்காப்புல, விட்டுருப்பா விட்டுட்டு அவர் சொன்ன வார்த்தை, இப்படித்தான் உங்கள் ரெண்டு பேரையும் கூட்டு வந்து இதே கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் நான் உட்காந்துருந்தேன்.
உங்கள் அப்பா இறந்த பிறகு இன்னைக்கு என் மகன் ராமச்சந்திரன் அந்த அம்மாவுக்கு கொடுத்த மாதிரி அன்னைக்கு 4 பேர் எனக்கு கொடுத்தாங்க, அதை வச்சு தான்ப்பா நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் இந்த தர்மம் நீடித்து நிலைக்கட்டும், நீ எப்பயும் போல் இருக்கிறத கொடு, அது தப்பே கிடையாது, என் பிள்ளையை திட்டாத அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னான். இதை எந்த இடத்துல அவர் சொல்கிறாரு அப்படின்னா, கண்ணதாசன் நம்ம பேசுகிறதுக்கு நான் சொன்னேன் இல்லையா, எம்ஜிஆர் விளம்பரத்திற்காக தானம் பண்ணான், இருக்கட்டும், 1000 இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. கொடுத்தவன் சொல்கிறான், நீ செய்தியா? இருக்கிறவே 4 இடத்துக்கு போகிறான், நீ போகாமல் இருந்தியா? இதை பற்றிய பதிவுகளைத்தான் நான் இந்த இடத்துல நான் சொல்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறேன். அதோட பதிவு தான் இந்த இதை கடைசி சொல்கிறேன், உள்ளும் புறமும். சரி, இந்த புத்தகத்தை பற்றி அப்படியே இதில் இருக்கிறது என்ன சொல்கிறதுக்கு முன்னாடி, அதை அப்படியே வாசிக்கிறதுக்கு முன்னாடி, இது ஒரிஜினல் தானான்னு தெரியாது. ஒரிஜினல் பதிப்பு இதெல்லாம் இன்றைக்கி பதிப்புலேயே கிடையாது தோழர்களே. இந்த புத்தகம் பதிப்புலேயே கிடையாது. நான் இதை தனிப்பட்ட முறையில் எடுத்து 10-15 ஆண்டுகள் நான் தேடி எடுத்து எனக்கு எதேச்சையாய் கிடைத்ததை நான் அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து ஒரிஜினல் நகல் 39 பக்கம், அதோடைய அட்டைப்படம் இது. இதோட விளக்கமான டைப்பிங் பேப்பர் இது. இது டைப்பிங்னா டைப்பிங் பண்ணுறதை சொல்கிறேன்னு சொல்லலாம். முக்கியமான ஆவணத்திற்கு உரியவர்கள். இதில் இருக்கிறத நாளைக்கு காணொலியாக நான் போட போகிறேன். அப்போது உள்ளதை உள்ளபடி எப்படி சோபன் பாபு ஜெயலலிதாவை பற்றி தான் கொடுத்த வாக்குமூலத்தை உள்ளதை உள்ளபடி ஒரு வரி வராமல் மாறாமல் நான் எப்படி பேசினேனோ அதே மாதிரி இந்த கருத்தை நான் சொல்ல போகிறேன். ஏன்னா பதிப்பிலே கிடைக்காத புத்தகம். சரி, இதுக்கு எங்கே மூலம் இருக்குது? அதுதான் இது. சரி, இது மூலம்னு எப்படி சொல்கிற? அதுதான் இது ஒரிஜினல் ஜெராக்ஸ். இதை இந்த காணொலியிலே நான் பதிவு செய்வதற்கு இதை கமெண்ட்ஸ் மூலமாக யார் கேட்டாலும் இதோட PDF கொடுப்பதற்காக நான் தயாராக இருக்கிறேன். யூனிவர்ஸ் இதைத்தான் சொல்ல போகிறோம். ஒருவன் மீது எச்சிலை துப்புகிற பொழுது, ஒருவன் பதவிக்கு வந்தபோது அவனை அவமானப்படுத்துவதற்கு அரசியலில் 1000 காரணங்கள் இருக்குது. அதை மட்டுமே சொல்லுவோம். ஏன் இந்த இடத்தில் கண்ணதாசன் சொல்லப்படுகிறோன்னா, இதே எம்ஜிஆர் அரசவை கவிஞராக பின்னாடி மாற்றினார். ஆனால் என்ன எழுதியிருக்கிறாருங்கிற வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? கண்ணதாசனுக்கும் தமிழருவி மணியனுக்கும் இன்றைக்கு உயிரோடு இன்னும் இருந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பல கருப்பையாவுக்கும் இன்றைக்கு உயிரோடு இருந்து மருத்துவமனையிலே முந்தா நாள் பிறந்த நாள் 92வது பிறந்த நாள் கொண்டாடிய ஐயா குமரி அனந்தன் அவர்களுக்கும் இவங்க எல்லாமே ஒரு சாப்டர் இருக்கிறாங்க. இல்லை, பழைய ஆள் ஒருத்தர் நெல்லை கண்ணன் மறந்திருக்கிறார். சென்னையில் இருக்கக்கூடிய தோழர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் பழைய தேசிய வியாதிகள். இவங்கெல்லாம் தமிழ் தேசியம்ங்கிற பேரில் இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா சீமான், இவங்களுக்கெல்லாம் முன்னோடி. அவங்க எந்த கட்சி ஆரம்பித்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் இருப்பாங்க அவங்கெல்லாம். அதே இடத்தில் கண்ணதாசனை நீ வச்சு சொல்கிறியா, திட்டலாம்.
நாளைக்கு இந்த காணொலியை பார்க்கக்கூடிய தோழர்களுக்கு இந்த செய்தியை சொல்கிறது மூலமாகவும் என்னுடைய தலைமுறைக்கும் இது பதிவாக அமையும் என்பதை இந்த இடத்துல நான் சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மீண்டும் சொல்லுகிறேன். யார் மீதும் விருப்பு கிடையாது, வெறுப்பு கிடையாது. நான் சொல்லுவது வரலாறு, உண்மை. ராமச்சந்திரன், எம்ஜி ராமச்சந்திரனாக இருக்கின்ற பொழுது, தன் வீட்டிற்கு கஞ்சிக்கு இல்லாத பொழுது அவர் செய்த காரியம் பதிவு செய்யப்பட்டதை தான் இப்போ சொல்கிறோம். சரி, இதில் தேவர் இருக்கிறாரு, தேவர் ப்ரொடக்ஷனோட தேவர் இருக்கிறாரு. தேவருக்கு ஏன் எம்ஜிஆர் அவர் நடித்த திரைப்படங்கள் இதில் பதிவு செஞ்சிருக்கிறார். அவர் நடிக்கிறேன்னு சொல்லி நடிக்கிறேன்னு சொல்லி அத்தனை பேர்த்தையும் வந்து அவர் அழித்து கொன்றுவாப்பில். சந்திரபாபு உள்ளிட்ட சில தோழர்கள், நடிகர் மனோகரன் உள்ளிட்ட சில தோழர்கள், சில தயாரிப்பாளர்களாக இதில் பதிவு செஞ்சுருக்கிறார். நான் சொல்கிறேன், அதே எம்ஜிஆர் தான் தேவர் ப்ரொடக்ஷனுக்கு 25 படத்திற்கு மேலாக நடித்திருக்கிறார். ஏன் நடிச்சிருக்கிறாரு? நன்றி. அவங்க அம்மா சோறு போடும்போது, பட்டினியோடு அவங்க அம்மா உட்கார்ந்துருக்கும்போது கொடுத்த பணத்திற்கான நன்றியை சாகிற வரைக்கும் செஞ்சான். பசியோட அருமை தெரிஞ்சவங்க, உண்மை உழைப்பின் அருமை தெரிந்தவர்கள், உண்மையான நட்பை போற்றியவர்கள். கடைசி வரை எம்ஜிஆர் தன்னை முறைத்து பார்த்தால் ஒருத்தனை அழித்து விடக்கூடிய கேரக்டர் உண்மைதான். எம்ஜிஆர் முகத்தில், எதிரே உட்கார்ந்திருந்த தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினரோட முகத்தில் காரி துப்பிய வரலாறு கூட நேரடி சாட்சி இருக்கிறது. திருச்சி சவுந்தரராஜன் பதிவு செய்திருக்கிறார். அவர் யார் என்ற பெயரையும் இங்கே சொல்லுகிறேன். நெகமம் கந்தசாமியை பற்றி சொல்லியிருக்கிறார். அதுக்கு போக மற்ற செய்திகள்லாம் இருக்குது. அது தொடர்ச்சியாக மற்ற விஷயங்களில் வேறு ஏதாவது விஷயங்களுக்கு வரும்போது அந்த சம்பவத்தை சொல்லலாம். உண்மையாக ரஜினிகாந்தை அடித்ததும் உண்மைதான், அதுக்கு சாட்சி ஆள் இருக்குது, பதிவு செஞ்சுருக்கிறதுலாம் உண்மை. ஆனால் அப்படிப்பட்ட மனிதன் தேவருக்கு ஏன் அவர் காலடியிலே கிடந்து அவர் சொன்னபடியெல்லாம் சிங்கங்களோடும் புலிகளோடும் யானைகளோடும் நாய்களோடும் குரங்குகளோடும் கூட நடித்தார் என்று சொன்னால், ஒருவேளை சோற்றுக்கு உத்தரவாதம் கொடுத்த தேவருக்கு தேவர் மறையும் வரை நன்றி கடன் உள்ளவனாக இருந்தார். அப்படித்தான் அவருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி கொடுத்த பணத்தை ஒரு இல்லாத ஒரு தாய்க்கு கொடுக்கிற பொழுது, நான் 2 குழந்தைகளோடு அனாதையாக வந்திருக்கிறதை உன் தம்பி செய்திருக்கிறான், அவனை திட்டாதப்பா என்று சொன்னார். தர்மம் தலைகாக்கும், நாம் நல்லதையே பேசுவோம் என்பதை சொல்லி இந்த நல்ல இடத்தில் கண்ணதாசனோட வார்த்தைகளுக்கு அவர் எப்படி முரண்பாடாக இருந்தார் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காகத்தான் இந்த காணொலியை இன்ட்ரொடக்ஷனாக எம்ஜிஆரின் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி தோழர்கள்.